ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அமாவாசை. மாசி மாதத்தில் வந்திருக்க ஒரு முக்கியமான அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதாவது இது வந்துட்டு நம்ம வீடியோவில் நிறையா தேவதைகள் பற்றி, யோகினிகள் பற்றிலாம் நிறையா பேசியிருப்போம். இவங்களும் ஒரு வகையான யோகினி, காளி அம்சம் உடையவங்க, ரொம்ப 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 முக்கியமானவங்க. அதாவது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, என்ன செஞ்சாலும் ஒன்றுமே சரியாக மாட்டேங்குது அப்படிலாம் நினைக்கிறவங்க இவங்கள ஒரு பாட்டி இப்போ நான் சொல்கிற மெத்தட் படி கரெக்டாக நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும், அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் நிறைய விஷயத்த சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி விஷயம் அப்படிங்கிறதா இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. இருபதாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, நானும் பெயர் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி நம்ம சக்ஸஸ் ஸ்டோரியில் ஒரு சிஸ்டர் வந்து பேசியிருக்காங்க. நம்ம வராகமூர்த்தி சித்தரையா எத்தனையோ பேத்துக்கு கனவுல போய் வழிகாட்டியாக இருந்திருக்காரு. நிறைய விஷயங்களை கனவு மூலமாக உணர்த்தியிருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்கள் அவர்னால மிராக்கள் நடந்துகிட்டே இருக்குது. இந்த நவமூலிகை அவர்னால் உருவானது தான். நிறைய விஷயங்கள் அவரை வச்சு நிறைய நடந்துகிட்டே இருக்குது. இந்த சிஸ்டர் நம்ம நவமூலிகைக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கவங்க, அவங்க வீட்டில் நடந்த ஒரு விஷயம், கனவுல சொன்ன விஷயம் அப்படியே நடந்துருச்சு. அது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது சிஸ்டர், இன்னும் அதுலேருந்து வெளியே வர முடியலன்னு அதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்களே கேளுங்க.
எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் வந்துட்டு அது நடந்தது. ஐயா வந்து அது எங்க ஃபேமிலி, என் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு காப்பாத்துனாங்க, நமக்கு வர ஆபத்தை காப்பாத்துவாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒருத்தர் காப்பாத்துனாங்கன்னு ஒரு அண்ணா ஷேர் பண்ணதை தான் நீங்க வீடியோவா சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதே மாதிரி நடந்துச்சு. நான் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு என்னன்னே தெரியல. நான் ஐயாவை தான் வேண்டிட்டு அப்போ வந்துட்டு வேண்டிகிட்டே இருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஐயா பேரை தான் நான் சொல்லிட்டு தூங்கிடுவேன். திடீர்னு வந்துட்டு ஒருத்தர் வந்து பேசுறாரு, நீ இதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்றாரு. ஆனா ஃபுல்லா அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லா சொல்லிட்டேன். முதல் நாள் வியாழக்கிழமை இல்லைட்டு ஆஹ் வியாழக்கிழமை இல்லைட்டு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை நாங்க தூங்கிட்டு இருக்கோம். நைட்ல பெட்ரூம்ல தான் பிள்ளைங்க உட்காந்து படிப்பாங்கக்கா. நாங்க நல்லா மணி பன்னெண்டு மணி இருக்குக்கா நைட்ல தூங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ நல்ல ஒரு நல்லா நம்ம இப்போ முறம்லாம் வீட்டில் வச்சு புடைப்போம் இல்லையா, அந்த ஒரு ரவுண்ட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும். நல்லா தூக்கத்தில் இருக்கும். திடீர்னு விழுகுது. பக்கத்தில் கட்டில், இரும்பு கட்டில் தான், அதில் விழுந்து கீழே விழுது. பயங்கர சவுண்டு. பெரிய பையன் அப்படியே அலறி அடிச்சு கத்துறான். திரும்ப போய் லைட்டு போட்டு பார்த்தோன்னா அப்படியே சீலிங்ல அவ்வளோ தூரம் கீழே விழுந்து கிடந்துச்சு. அந்த படபடப்பு நிற்கவே இல்லை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் வரைக்கும். அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை, அப்புறம் அம்மா அம்மா நல்லா இருக்கேன், தம்பி நல்லா இருக்கான் பாரு அப்படின்னோடனே பெரிய பையன் ரொம்ப நேரம் ஆச்சு அந்த அந்த லைட்டு கொஞ்சம் மீண்டு வரத்துக்கு. ஆனா பகல்ல எனி டைம் நைட்டு பத்து மணி வரைக்கும் அந்த இடத்துலதான் உட்காந்துருப்பாங்க ரெண்டு பேருமே. ஒருத்தன் தள்ளி உட்காந்துருப்பான், மேக்சிமம் பெரிய பையன் அந்த இடத்துலதான் உட்காந்து படிப்பாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் மறுபடியும் இந்த கனவு ஞாபகம் வருது. யாரோ வந்து சொன்னாங்கல்ல, சிவபெருமானை போற்றி ஓம் சிவபெருமானை போற்றி நீ இதை சொல்லு அப்படின்னு சொன்னாங்களே அப்படின்னு திரும்ப அந்த நேரத்துல ஞாபகம் வருது. அப்ப ஐயா தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு இதை சொல்லு அப்படின்னு.
நன்றி சகோதரி. இது வந்து ரொம்ப பெரிய மெசேஜ். அவங்க எனக்கு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு எனக்கும் பதட்டமாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இவங்க வந்துட்டு நம்மளோட வீடியோஸ்லாம் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்காங்க. ஐயாவை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் நிறையா சொல்லும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க கேட்டிருக்காங்க. நம்ம வீடியோ இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கனவுல போய் இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை குடும்பார், இல்லை அடிப்பார், இல்லை ஏதோ ஒன்று எடுப்பார், இல்லை ஏதோ ஒன்று சொல்லுன்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி அது சொன்னது நிஜமாகவே நடந்து நிறைய விஷயங்களை அவர் உணர்வுபூர்வமாக உணர்த்திட்டே தான் இருக்கார். இவங்க கனவுலையும் போய் ஐயா சொன்னது அவங்க சொல்லி அவங்க காப்பாற்றப்பட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயம். அதுதான் அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க. சொல்லப்போனால் நவமூலிகாகம் பெயர்கள் கொடுத்துட்ருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர்த்துக்கு கனவுல போய் ஏதாவது ஒரு விஷயத்தை உணர்த்தி அவங்க பிரச்சனை என்ன கேட்குறாங்களோ அது சரியாக இருக்குது, ஒரே பஞ்சமியில் சரியாக இருக்குது அப்படிங்கிறது ஃபைவ் இயர்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும். ஆனால் தான் இத்தனை வருஷமாக அது தொடர்ந்து அது கண்டினியூ ஆகிட்டு இருக்குங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்திரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. இது வந்துட்டு அமாவாசை யோகினி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த யோகினிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய வகை இருக்காங்க. பட் இந்த யோகினி யாருன்னா கபால பைரவர் சொல்லுவாங்க. பைரவரில் நிறைய வகை இருக்காங்க. அதில் கபால பைரவரோட பத்தினி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகேந்திரின்னு சொல்லுவாங்க, யோக மகேந்திரின்னு சொல்லுவாங்க இந்த அன்னை பேர், இந்த யோகினி பேர். இவங்களை வந்துட்டு யார் ஒருத்தங்க வழிபாடு பண்ணுறாங்களோ இவங்களோட இவங்களோட துணை எப்படி இருக்குன்னா, கணவராட கைவிட்ட பெண்கள், நிறைய பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த பெண்களோட கஷ்டத்தை அந்த தெய்வம் தாங்கிக்கவே தாங்கிக்காதான். சொல்லப்போனால் ஒரு என்ன ஒரு அநியாயம் நடந்தாலும் அந்த அநியாயத்தை சகிச்சிக்காத ஒரு தெய்வம் உடனே ஒரு ரிசல்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நியாயத்தை பக்கம் நிற்கிற தெய்வம் அப்படின்னு அந்த மாதிரி ரிசல்ட் கொடுக்கக்கூடியவங்க இவங்க. இவங்களை வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறதுங்கிறது ஒரு சூப்பரான ஒரு முறை. அவங்களுக்குன்னு ஒரு சில மந்திரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து எப்படி சொல்லணும்னா, அந்த மந்திரத்தை சாதாரணமாக சொல்கிறத விட துளசி செடி வச்சுருந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருந்தீங்கன்னா அந்த துளசி செடி முன்னாடி நின்று பதினோரு வாட்டி சொன்னாலே போதுமாமாங்க. துளசி செடி இல்லாதவங்க துளசி இலையை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். ஏன்னா துளசி இலை எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல இந்த தேவி வந்துட்டு மயங்கி கிடப்பாங்களாம். நிறைய பேர் நம்ம நினச்சிருப்போம் மகாலட்சுமி தான் வந்து துளசி செடியில் வாசம் செய்கிறாங்க, பிரம்மா விஷ்ணு sivan இவங்கெல்லாம் துளசி செடியில் இருக்காங்கலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த மகேந்திரி யோகினி கபால பைரவரோட மனைவி பத்தினின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு துளசி வாசத்துக்கு மயங்கி கிடப்பாங்களாம். துளசி செடியில தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களை பற்றின சில விஷயங்களும் சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி துளசி செடி இருந்துச்சுன்னா அந்த துளசி செடிக்கு ஒரு தீபம் வச்சு ஒரு பிரசாதம் உங்களால் முடிஞ்சது வச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா துளசி இலையை கையில் வச்சுட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். கண்டிப்பாக ரூல்ஸ் இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை நீங்கள் சொன்னாலே போதும். இன்றைக்கி நாள் அமாவாசை முடியிறக்குள்ள உங்கள் வீட்டில் துளசி செடி இல்லாட்டியும் துளசி இலைகளை வாங்கியாச்சு கையில் வச்சுட்டு இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். நீங்கள் கேட்டது அன்னைக்கே நடக்கும். கேட்ட அடுத்த நாளே நடத்தி காமிக்கும். கேட்ட அன்னைக்கே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் காமிக்கும். என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இதோட பவர் வந்துட்டு மின்னலை விட அதிகமான ஒரு வேகம் இருக்குது. அப்படி இந்த மந்திரத்தை பற்றி ஏகப்பட்ட ஒரு சிறப்பான தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. இதான் மகேந்திரி மந்திரம் சொல்லுவாங்க அந்த அன்னையோடது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ஹ்ரீம் மகேந்திரி மந்திர சித்திம் குரு குரு குலு குலு ஹம்சா சோகம் ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொன்னாலே போதும். நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதை பார்த்து துளசி செடி முன்னாடி அதை பார்த்து நீங்கள் அப்படியே படித்தாலே போதும். சரிங்களா? பதினோரு முறை சொன்னாலே போதுமாமாங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இதுக்கு. அதான் சொல்கிறேன் பாருங்கள், மின்னலை விட அதிகமான ஒரு பவர் காமிக்கும், மின்னலை விட வேகமான ஒரு சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு அமாவாசை அமாவாசைக்கு மட்டும் நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். காலையில் எந்திரிச்சோன்னே பண்ணலாம், இல்லை ஈவினிங் டைம் நீங்கள் செய்யலாம், விளக்கு வைக்கிற நேரம் செய்யலாம். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி கூட இந்த தேவியை நினச்சி நீங்கள் கும்பலாம். துளசி இலையை கையில் வச்சுட்டு சொன்னாலே அதோட பவர் காமிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப பெரிய பிரச்சனை, இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் வேணும்லாம் நினைக்கிறவங்க ரெகுலராக நீங்கள் செய்யலாம். ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள், பதினோரு நாட்கள்னு சொல்லிட்டு டெய்லியும் துளசி இலையை கையில் வச்சுட்டோ துளசி செடி முன்னாடியோ இந்த மந்திரத்தை டெய்லியும் கூட நீங்கள் சொல்லலாம். நம்பவே முடியாத ஒரு மேஜிக் நடக்குமாமாங்க. ரொம்ப பெரிய ஒரு மேஜிக் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான விஷயந்தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமாவாசை டைமில் செய்யும் போது அதோட பவரே வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? நார்மல் டேஸுக்கு விட அமாவாசைக்கு இன்னும் பவர் அதிகம். அதனால் இன்றைக்கி அவசியம் இந்த நாள் முடியறக்குள்ளே இதை செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.